இன்றைக்கி ஒரு காமெடி. நாங்கள் ஊருக்கு போயிருக்கோம். ஊருக்கு போனபோது எங்கள் மாமாவுக்கு கல்யாணமாக இருந்த டைமு. என்னாச்சு, மாமி வந்து ஒரு கிராமத்துலேருந்து வந்தவா. அவங்களுக்கு வந்து அவங்க ஹஸ்பண்ட் நேமு கூட வந்துட்டு மாமா பேரை கூட அவங்க வந்து சொல்ல மாட்டா. அந்த மாதிரி இடத்துலேருந்து வந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது திடீர்னு வந்துட்டு என்னாச்சு, பாட்டி வந்து மாமிகிட்ட சொல்லியிருக்கா, டைம் என்னாச்சுன்னு கேட்டிருக்கா. டைம் என்னாச்சு கேட்டபோது மாமி என்ன சொல்லிட்டா, சின்ன முள்ளை காணுமா அப்படின்ட்டா. உடனே வந்து ஓ சரி, கிளாக் வந்து ரிப்பேர் ஆகிருக்கு போல், சரி கொண்டே விட்டுடும், மாமா வரட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அது சொல்லியிருக்கா. அதுக்கப்புறம் டைம் போச்சு. அதுக்கப்புறம் மாமா வந்தார். மாமா வந்ததுக்கப்புறம் எங்கள் பாட்டி சொல்கிறா, கொந்தே நீ கொஞ்சம் அந்த கிளாக்கு ஒர்க் ஆகிறதில்ல, சின்ன முள்ளை காணுன்னு சொல்லி சொன்னா, மாமி பேரை சொல்லி சொன்னா, இந்த மாதிரி காணுன்னு சொல்லியிருக்கா, என்னன்னு கொஞ்சம் பாரு, இல்லைன்னா அது கஷ்டமாக்கும், டைம் தெரியலைன்னா அப்படின்னு இருக்கா. மாமா போய் பார்த்தபோது அது ஒர்க் ஆகின்னு இருக்கு. ஒர்க் ஆகிட்டு இருந்தபோது திடீர்னு கேட்டிருக்கா மாமியை கூப்பிட்டு, ஏய் நீ எப்போ பார்த்த சின்ன முழு காணாமல் போச்சு உனக்கு, சின்ன முழும் பெரிய முழும் இங்கே இருக்குல்ல, அப்புறம் எங்கே அது எங்கே போச்சு சொன்ன அப்படின்னா, நான் பார்க்கறது 12ல இருந்தது, அப்போ சின்ன முளை காணோம் பெரிய முழு மட்டும்தான் இருந்தது அப்படின்னெல்லாம் எல்லாருமே சிரிச்சிட்டோம். ஆக்சுவலி அங்கே சிரிக்கக்கூடாது, அது தப்பான விஷயம். ஆனால் சின்ன வயசில் அது தெரியாது, இருந்தாலும் சிரிச்சிட்டோம். அதே மாதிரி மாமியை கூட்டிகிட்டு மாமா வந்து ஊருக்கு போகிறாரு. ஊருக்கு போகும்போது மாமா வந்து கொஞ்சம் நல்ல கத்தான பார்ட்டி, உடம்பு நல்லா இருக்கும். மாமி வந்து ஒல்லி குச்சி. என்ன பண்ணியிருக்காங்க, மாமியை வச்சுட்டு மாமா வந்து புல்லட்டில் போயிருக்காரு. ஏதோ ஒரு கட்டர் வந்தபோது மாமி கட்டரில் விழுந்துட்டா. ஆனால் மாமாவுக்கு தெரியாது. மாமா 1 கிலோமீட்டர் போனதுக்கப்புறம் திரும்பி பார்த்துட்டு என்னடா பேசியிருக்காராமா, எதுக்கும் பதில் சொல்லாமல் இருந்தபோது திரும்பி பார்த்தா இவளை காணோம், எங்கே தேடி பார்த்து ரிட்டர்ன் வந்து தானக்கா எல்லாருமா தூக்கி எடுத்து ஒரு ஓரமாக உட்கார வச்சுருக்காங்க. அது வந்து அன்னைக்கு மாமிக்கு வருத்தமாக இருந்திருக்கும். ஆனால் கேட்குற நமக்கு வந்து ரொம்ப ஒரு காமெடியாக இருந்தது. பிடிச்சா சிரி.